பிரியமானவர்களே, அன்பானவர்களே, உலக மக்களே, வணக்கம். லைஃப் இருக்குது பார்த்தீங்களா? Life is very easy. Yes, take it easy. அவ்வளோதான், அவ்வளோதான் வாழ்க்கை. நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன், புரிஞ்சுக்க. அடங்கிய மனது என்னது? அடங்கிய மனது, அடங்கிய ஒரு மனது இருக்குது, அது வந்து குரு. அடங்காத மனது அது சத்துரு. அடங்காத மனது என்பது சத்துரு. சரி, இந்த மனம், மனசாட்சி, உள்ளம் எல்லாம் சொல்கிறோமே, இப்போ உடலில் எல்லாமே இதை பாருங்கள், கண்ணுக்குது, மூக்குக்குது, அது இருக்குது, இது இருக்குது, பிரைன் இருக்குது, மூளை, அறிவு, அதுதானே எல்லாத்தையும் சேமித்து வைக்குது, பிரைன் தானே. பட் ஆனால் இந்த உள்ளம், அப்புறம் மனசாட்சி, மனம் எங்கெங்கே இருக்குது? எங்கே இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். எங்கெங்கே இருக்குது? இந்த செகண்ட் உலகம் பூரா சுற்றி நிற்குது என் மனம், என் உள்ளம் எங்கே இருக்குது இந்த இடத்துல தெரியல. ஆழ் மனம்ன்றான், சப்கான்ஷியஸ் மைண்டுன்றான். ஒருவேளை அடியோட ஆழ் மனமும். நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, மனதை அடக்கி ஆள்வது, அவ்வளோதான். அடங்கிய மனது குரு, அடங்காத மனது சத்துரு. இவ்வளோதான் சின்ன விஷயம். மண், பொண்ணு, சரக்கு, தண்ணி, கிண்ணி, காசு கீசு இதெல்லாம் தேடி ஓடுகிறது வந்து அடங்காத ஒரு மனது. அதே மனதை ஏங்க இப்போது ராத்திரி தூங்கும் போது தான் அந்த மனசாட்சியை தான் அந்த ஆழ் மனது, சப்கான்ஷியஸ் மைண்டாக அங்கே இருக்கிற மனசாட்சியை அது வந்து நம்ம தூங்குறச்ச ராத்திரி தூங்கும்போது அது ஊர் சுற்றுமா. அப்போ பகல்லெல்லாம் பக்கத்துலேயே இருக்குதுன்னு அர்த்தமா? நமக்குள்ளார இருக்கிற அந்த ஒருவன்கிட்ட நம்ம கேட்கணுங்க, டேய் இது எல்லாம் விபரீதத்தில் கொண்டு விட்டும் போலுக்குது, சிற்றின்ப ஆசைங்களை தூண்டி விடுது. இப்போது நான் வந்து உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வீடியோ போட்டேன்னு வச்சுங்களேன், நான் உங்களை ஏமாற்ற போகிறேன்னு அர்த்தம். புரியுதா? உன் ஆசையை தூண்டுறேன்னு அர்த்தம். உனக்கு பிடிக்கிற மாதிரி வீடியோ போட்டு கவர்ச்சி பண்ணி, கவர்ச்சியாக பேசி, உன்னை மயக்கி, உன்னை ஏமாற்றி நாசம் பண்ணி ரோட்டில் விட்டுட்டு போடுவேன். பிடிக்கிற மாதிரி வீடியோக்கள். இப்போ என் வீடியோ எவனுமே பார்க்க மாட்டான். ஏன் சொல்லு? நான் தான் கமிட்மெண்ட்டுக்குள்ளேயே வரமாட்டேனே யாருக்கும். ஆமாம், நாம் என்னப்பா காசு பணம் அதுக்காக வீடியோ போடுறோம் அப்படி கிடையாது. நம்ம சில கருத்துக்கள் சொல்கிறோம், கேட்டால் கேட்கட்டும், கேட்காட்டினா போட்டோம், சொல்லுவோம். யாருக்கும் ஒருத்தவங்களுக்கு தேவைப்படும் தான் போடுறோம், எல்லாருக்கும் பிடிக்கும் நான் போடுறோம் அப்படிங்கல. ஸோ அப்போ ஒரு பொண்ணை நம்ம பார்க்குறோம், கவர்ச்சியாகிறா அப்படின்னு உடனே இந்த மனசு வந்து என்ன ஆகணும், எந்த பாலினமாக இருந்தாலும் சரிப்பா, அது பெண் திருநங்கையாக இருந்தால் கூட சரி, ஒரு பெண் கவர்ச்சியாக இருக்கிறாளே என்றால் உடனே அந்த மனது அப்படியே வந்து துடிக்கும். அவளை கவர்ச்சி, அந்த கவர்ச்சியை பார்ப்பதற்கு அலையும், ஓடும். அப்படி ஓடலன்னா தான் அது மனசு இல்லை, ஆசை. ஸோ இந்த மாதிரி இந்த அடக்குற மனசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடக்கி ஆள்வது தான் குரு. அடங்காதது சத்ரு.